dwar தோழர்களுக்கு வணக்கம். உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு மாநிலங்களுக்கு எஸ்சி மற்றும் எஸ்டி பட்டியலில் உள்ள சாதிகளுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கக்கூடிய அதிகாரம் உண்டு என்கிற தீர்ப்பை நேற்று வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பினுடைய ஆர்ஜின் என்ன, அது எங்கிருந்து தொடங்கியது, இதற்கும் tamilnadu க்கும் உள்ள சிக்னிஃபிகன்ஸ் என்ன என்பது குறித்தெல்லாம் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பு dwar வலைக்காட்சியை ஃபாலோ பண்ணிக்கங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு நேற்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதாவது எஸ்சி பட்டியலிலும் எஸ்டி பட்டியலிலும் உள்ள சாதிகளில் பிற்படுத்தப்பட்டவர்கள், அந்த பட்டியலிலேயே மிகவும் பிற்படுத்தப்பட்ட தன்மை கொண்ட சாதிகளை தனியாக வகைப்படுத்தி அவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கலாமா, அதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு உண்டா என்கிற கேள்விக்கான பதிலை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நேற்று வழங்கியிருக்கிறது. அது என்ன அப்படின்னாக்கா, tamilnadu டில் உதாரணமாக அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதாவது எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய அருந்ததியர் தொகுப்பை மட்டும் தனியாக எடுத்து அவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீட்டை முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் வழங்கினார்கள். ஏன்னா அவங்க அந்த பட்டியல்லையே ரொம்ப பின்தங்கின சூழலில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிக்கும் விதமாக, அதற்காக நீதி செய்யும் விதமாக அந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அந்த காலத்திலிருந்து தொடர்ந்து வைக்கப்படுகிற வாதம், மாநில அரசுக்கு எஸ்சி பட்டியலில் ஆல்டர் பண்ணுறதுக்கான அதிகாரம் இல்லை, அதை வந்து நீங்கள் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும்னா கூட அதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை என்பது அந்த காலத்திலிருந்து தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிற ஒரு வாதம். குறிப்பாக அம்மையார் jayalalitha அவர்கள் அதிமுக தரப்பிலிருந்து சொன்ன ஒரு முக்கியமான கருத்து, அதாவது ஆர்டிகல் 341 படி எஸ்சி பட்டியலில் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும்னா கூட அதை நாடாளுமன்றமும் குடியரசுத் தலைவரும் தான் செய்ய முடியுமே தவிர மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தார். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை ஒரு மோசடியான நடவடிக்கை, அதை வந்து ஏமாற்றக்கூடிய நடவடிக்கை என்று அவர் கடுமையாக விமர்சித்தார். அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக நடத்தப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அதிமுக ரெப்ரசன்டேட்டிவ் வந்தாங்க. எல்லா கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவும் கருத்தை சொன்னாங்க. ஆனால் அந்த கூட்டத்திற்கு வந்துவிட்டு நாங்கள் அம்மாவை கேட்டு சொல்கிறோம் அப்படின்னு அதிமுகவினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எழுந்து போனாங்க அப்படிங்கிறது வரலாறு. அந்த அஜெண்டாவை படிச்சுட்டு தான் வந்திருப்பாங்க, டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அந்த கூட்டத்துக்கே வந்திருப்பாங்க. ஆனாலும் கருத்து சொல்ல முடியாத காரணத்தினால் நாங்கள் அம்மாவை கேட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனது பழைய வரலாறு. ஆனால் அம்மையார் jayalalithaவினுடைய அந்த ஆர்குமெண்ட் இருக்குல்ல, 341 அடிப்படையில் மாநில அரசுக்கு இந்த அதிகாரம் இல்லைன்னு, அதை வந்து உச்சநீதிமன்றம் இல்லைன்னு சொல்லியிருக்கு. மாநில அரசு தன்னுடைய எஸ்சி பட்டியல்லையும் எஸ்டி பட்டியல்லையும் உள்ள மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்குவதற்கான உரிமை பெற்றது தான் அப்படிங்கிறத நேற்றைய தீர்ப்பு உறுதிப்படுத்தியிருக்கு. அன்னைக்கு அம்மையார் jayalalithaவுக்கு kalaignar அவர்கள் பதிலளிக்கும் பொழுது ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, ஆர்டிகல் 341 ஒரு குறிப்பிட்ட சாதி பட்டியலின சாதியா இல்லையா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் 341 பயன்படுத்த முடியுமே தவிர, ஏற்கனவே பட்டியலின சாதி என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு சாதிக்கு அதனுடைய பிற்படுத்தப்பட்ட தன்மையை கருத்தில் கொண்டு உள்ளிட ஒதுக்கீடு வழங்குவதை 341 தடுக்காது என்று kalaignar அன்றைக்கு பதிலளித்தார். இன்னைக்கு jayalalitha வைத்த வாதம் பொய், kalaignar வைத்த வாதம் தான் லீகலி வேலிட் என்பதை உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. இதுதான் ஒரு தலைவர் தன்னுடைய மறைவுக்கு பின்னாலும் இந்த சமூகத்திற்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமூக நீதி பங்களிப்பாக பார்க்கப்படுகிறது. இது ஒன்று. அடுத்ததாக இந்த தீர்ப்பின் மூலமாக முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை எவ்வளவு பிரம்மாண்டமானது அப்படிங்கிறது புரிய வருகிறது. ஒன்று, kalaignar உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. 2008 அந்த முடிவை எடுத்த போது அவர் நினைத்திருந்தால் எந்த அடிப்படை ஆணையமும் இல்லாமல் அதற்கான டேட்டாவும் இல்லாமல் இடஒதுக்கீட்டை கொடுத்திருக்க முடியும். ஏன் அப்படின்னா அன்னைக்கு 1992 இந்திரா சஹானி வழக்கினுடைய தீர்ப்பு தான் அடிப்படை. அதை மீறுகிற வகையில் வேறு எந்த தீர்ப்பும் அன்னைய தேதியில் வரலை. அப்போது எஸ்சி பட்டியலில் உள்ள ஒரு குறிப்பிட்ட தொகுப்புக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுப்பதற்கு டேட்டா வேணுமா வேண்டாமான்னு கேட்டால் இந்திரா சஹானி வழக்கில் அந்த மாதிரி எந்த டேட்டாவும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஓபிசிக்கு reservation கொடுக்கும்பொழுது நீங்கள் அந்த டேட்டாவை ப்ரூவ் பண்ணணும். எஸ்சி பட்டியலில் இருக்கிறவங்களுக்கு reservation கொடுக்குறப்ப அதை ப்ரூவ் பண்ண வேண்டாம், ஏன்னா அவங்களுக்கு ஹிஸ்டாரிக்கல் இன்ஜஸ்டிஸ் இருந்ததை கான்ஸ்டியூஷனே ஒத்துக்கிடுச்சு அப்படிங்கிறதுனால அந்த டேட்டாவுக்கான அவசியத்தை அவங்க மேண்டேட் பண்ணலை. அப்போ kalaignar நினைத்திருந்தால் அந்த டேட்டா இல்லாமலேயே கொடுத்துருக்க முடியும். ஏன்னா அன்னைக்கு 92 ஜட்ஜ்மெண்ட் தான் பேஸ். kalaignar என்ன பண்ணார்னா ஜனார்தனம்னு ஒரு கமிஷனை போட்டு அந்த கமிஷனை கூப்பிட்டு ஆய்வு பண்ணுங்க, tamilnadu ட்டினுடைய மொத்த எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவு, அதில் அருந்ததியர் மக்கள் எவ்வளோ இருக்கிறாங்க என்பதையெல்லாம் ஆய்வு பண்ணி வேலை வாய்ப்பில் எவ்வளோ இருக்கிறாங்க, கல்வியில் எவ்வளோ இருக்கிறாங்க, மருத்துவர்களாக எவ்வளோ இருக்கிறாங்க என்பதெல்லாம் டீட்டெயில்டாக ரிப்போர்ட் எடுத்து அதன் அடிப்படையில் தான் இடஒதுக்கீட்டை முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் வழங்கினார். நேற்றைய தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் எஸ்சி பட்டியலில் உள்ள சாதிகளுக்கு முழுமையாக இடஒதுக்கீடு வழங்கும் பொழுது நீங்கள் இந்த டேட்டா வச்சு ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அதுதான் இந்திரா சஹானி சொல்லுது. ஆனால் எஸ்சி பட்டியலிலேயே ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு தனி இடஒதுக்கீடு உள்ளொதுக்கீடு வழங்கணும்னா எப்படி பேக்வேர்டாக இருக்கிறாங்க, அந்த பட்டியலில் அவங்க ஏன் மோசமான பேக்வேர்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கான டேட்டா வேணும்னு நேற்று மேண்டேட் பண்ணியிருக்கு. அப்போது kalaignar அந்த இடஒதுக்கீடை கொடுக்கிற போது டேட்டா தேவை அப்படிங்கிறது லீகல் கமிட்மெண்ட் கிடையாது. அதன் அடிப்படையில் kalaignar அவர்கள் டேட்டா இல்லாமல் இந்த இடஒதுக்கீடை கொடுத்திருப்பாரே ஆனால் நேற்றைய தீர்ப்பு அருந்ததியர் இடஒதுக்கீடு அப்படிங்கிற அந்த உள்ளிட ஒதுக்கீட்டை ரத்து செய்வதற்கான ஆபத்தையும் உள்ளே கொண்டிருக்கிறது. அப்போ கலைஞரனுடைய தொலைநோக்கு பார்வையும் அவருடைய மிகச்சிறந்த நிர்வாக அறிவும் தான் நேற்றைய தீர்ப்பை தாண்டியும் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு நிற்பதற்கு அடிப்படை காரணமாக அமைகிறது. இப்போ இதில் இன்னொரு இது சொல்கிறாங்க, அதுதான் மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குன்ட்டாங்களே, இதன் அடிப்படையில் வன்னியர் உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அடிப்படையில் அதில் மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டா இல்லையாங்கிற கேள்விக்கே நாம் போகலை. அந்த இடஒதுக்கீட்டை கொடுக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு உண்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி காலத்தில் அவசர அவசரமாக மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் அறிவிக்கப்பட்ட போது அந்த மக்களை ஏமாற்றுகிற நோக்கத்தோடு இவர்கள் வந்து அந்த இதை கொண்டு வந்தாங்க, இடஒதுக்கீடு உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்தாங்க. அந்த அரசாணையே கூட திமுக அரசு வந்த பிறகு தான் போடப்பட்டது. அது உச்சநீதிமன்றத்தில் டேட்டா இல்லை என்கிற காரணத்தினால் ரத்து செய்யப்பட்டது. மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைங்கிறதுனால ரத்து செய்யப்படலை, டேட்டா இல்லைங்கிறதுக்காக ரத்து செய்யப்பட்டது. அப்போது tamilnadu அரசு அந்த இடஒதுக்கீட்டு குறித்து எதிரான பார்வை கொண்டதாக இல்லை, மாறாக அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணுற வேலையில் தான் இருக்குது. இப்போ இந்த டேட்டாவை எங்கேருந்து எடுக்கிறது? சென்செக்ஸ்லேருந்து தான் எடுக்க முடியும். உடனே என்ன சொல்லுவாங்க, அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு சென்செக்ஸ்லேருந்து எடுத்தீங்களா, முஸ்லிம்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு சென்செக்ஸ்லேருந்து எடுத்தீங்களா, அதெல்லாம் கொடுக்கும்போது இந்த டேட்டா மட்டும் ஏன் கொடுக்க முடியாதுங்கிற ஒரு கேள்வியை எதிர்த்தரப்புலேருந்து வைக்கிறாங்க. அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டுக்கான டேட்டா அப்படிங்கிறது 2001 சென்செக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்டது தான். ஏன்னா ஒவ்வொரு சென்செக்ஸுமே எஸ்சி மக்களை அடையாளப்படுத்துவதற்கு அல்லது அந்த பட்டியலை எண்ணிக்கையை எடுப்பதற்கான அந்த கூறு உள்ளேயே இருக்கும். எஸ்சி பாப்புலேஷனை அந்த சென்செக்ஸில் ஒரு பகுதியாகவே இருக்கும். அதே போல் முஸ்லீம் பாப்புலேஷனும் ரிலீஜியன் அப்படிங்கிற அடிப்படையில் அதுவும் அந்த சென்செக்ஸ்லேயே டேட்டா வந்துடும். ஆனால் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் ஓபிசியில் இருக்கக்கூடிய சாதிகளுக்கு அந்த மாதிரி டேட்டாவை இது வரைக்கும் எடுத்தது கிடையாது. 2011 தான் எடுத்தாங்க. ஆனால் அந்த டேட்டா நமக்கு கிடைக்கல. அதை தான் இப்போ வலியுறுத்திட்டு வரோம். அப்போது இதுவரைக்கும் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு எல்லாமே சென்செக்ஸ் பேஸில் தான் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பீகாரில் வந்து சர்வே எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குங்கிறது சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த சர்வே அடிப்படையில் எடுக்கப்பட்ட டேட்டா போதுமானதாக இல்லை. அவங்க ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய பிற்படுத்தப்பட்ட தன்மையை அந்த டேட்டா ப்ரூவ் பண்ணலை அப்படின்னு சொல்லி தான் அவங்க 50% 65% உயர்த்தின அந்த திட்டத்தை, அந்த சட்டத்தை ரத்து செய்தது உயர்நீதிமன்றம். அதை இன்னைக்கு உச்சநீதிமன்றமும் இடைக்கால தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லி உறுதி செய்துவிட்டு வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்போது நீங்கள் ஒரு ஜஸ்டிஃபைபிளான டேட்டாவை கொடுக்கணும்னா அது சென்செக்ஸ்லேருந்து தான் எடுக்க முடியும். மாநில அரசுக்கு சர்வே எடுக்கிற அதிகாரம் இருக்கிறது, ஆனால் அந்த சர்வே போதுமானதாக இருக்காது. பிற்படுத்தப்பட்ட தன்மையை உறுதி செய்வதற்கு சென்செக்ஸ் டேட்டா தான் பயன்படும். அந்த அளவுக்கு டீட்டெயில்டான டேட்டா அங்கே தான் இருக்கும். அப்போ அருந்ததியர் மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட போது சென்செக்ஸ் டேட்டா அடிப்படையில் தான் ஆணையங்கள் அமைக்கப்பட்டு அந்த உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அதனால தான் நாம் மீண்டும் மீண்டும் சென்செக்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறோம். சென்செக்ஸ் எடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறது பல்வேறு தீர்ப்புகள்லையும் அரசியல் சாசனமும் தெளிவாக வரையறுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது இந்த தீர்ப்பு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துது. நீங்கள் டேட்டா அடிப்படையில் தான் எந்த ஒரு உள்ளிட ஒதுக்கீட்டையும் நீங்கள் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒன்று.
பட்டியலின மற்றும் பழங்குடியின சாதிகள்லையும் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு உண்டு அப்படிங்கிறது ரெண்டு. மூன்றாவது முக்கியமான விஷயம், இதில் இவங்க சொல்லக்கூடிய கருத்துகள், அதாவது தீர்ப்பாக இல்லாமல் போகிற போக்கில் நீதிபதிகள் அங்கங்கே சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் ஆபத்தானதாக இருக்குமோ என்கிற ஐயத்தை ஏற்படுத்துகிறது. உதாரணத்திற்கு கிரீமி லேயரை எஸ்சி எஸ்டிக்குள்ளே கொண்டு வரணும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். கிரீமி லேயரை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓபிசி கிரீமி லேயரையே நாம் தொடர்ந்து எதிர்த்துட்டு வரோம். இந்த நிலையில் எஸ்சி எஸ்டிக்கு கிரீமி லேயர் வேணும் அப்படிங்கிறது அது சமூக நீதியை பார்வையாக இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா ஒரு தலைமுறை முன்னேறி வந்ததையே நாம் இவ்வளோ நெருடலாக ஏன் அப்ரோச் பண்ணணுங்கிற கேள்வி வருது. இன்னொரு விஷயம், இந்தியாவில் இருக்கக்கூடிய 50% இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கான இடஒதுக்கீடே இதுவரைக்கும் முழுமையாக நிறைவேறலை. எல்லாமே 1% 2% தான் ஹையர் போஸ்டிங்கில் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை முழுமையாக நிரப்பக்கூட முடியாத அளவிற்கு இந்த சிஸ்டம் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இதுலேயும் கிரீமி லேயர் கொண்டு வாங்க அப்படிங்கிறது சமூக நீதி பார்வையாக இருக்க வாய்ப்பில்லை ஒன்று. ரெண்டாவது, உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தினுடைய ரெப்ரசன்டேஷன் குறித்த பல்வேறு விவாதங்கள் இங்கே எழுந்துகிட்டே இருக்குது. அதில் பெண்களுக்கு என்ன ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறத குடியரசுத் தலைவரே எழுப்பியிருக்கிறார். பல்வேறு ஆர்டிக்கலில் 250லேருந்து 300 குடும்பங்கள் தான் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிங்கிற பொறுப்பை அலங்கரிக்கிறார்கள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது இந்த மாதிரி ஏதாவது தொடங்கணும் அப்படின்னா நம்ம அங்கிருந்து தான் அதை தொடங்க வேண்டியிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இடஒதுக்கீடு என்பது வறுமை நீக்க நடவடிக்கை கிடையாது. அது முற்று முழுதாக சாதிய கொடுமைகளுக்கு எதிராக சாதி அடிப்படையில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் சாதியின் பெயரால் வாய்ப்பை கொடுக்கிற ஒரு நடவடிக்கை தான். எந்த பேரில் இன்ஜஸ்டிஸ் நடந்துச்சோ அந்த பேரில் தான் ஜஸ்டிஸை கொடுக்க முடியும் என்கிற ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ் அடிப்படையில் அமைக்கப்பட்டது தான் இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீட்டை நாம் நீர்த்து போக வைக்கிற எந்த முயற்சியையும் அனுமதிக்க கூடாது என்கிற ஒரு முடிவோடு நாம் இதனை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.